அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலை பெறட்டுமாக. தினம்தோறும் ஃபஜர் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில திருமறை குர்ஆனினுடைய வசனங்களையும் அந்த வசனங்களுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது திருமறை குர்ஆனினுடைய இரண்டாவது அத்தியாயமான அல் பக்கரா என்கின்ற அத்தியாயத்தினுடைய இருநூற்றி ஏழாவது வசனத்தை பற்றியும் அது தொடர்பான ஒரு சில விளக்கங்களையும் அறிய இருக்கிறோம். இந்த வசனத்தில் இறைவன் பேசுகிறான், வ மினன் நாஸ், மக்களிலிருந்து ஒரு சில மக்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், யஷ்ரி நஃப்ஸஹு இப்திகா மர்லாத்தில்லா, இறைவனினுடைய திருப்பொருத்தத்தை நாடி தம்மையே அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு சிலரும் மக்களிலிருந்து இருக்கிறார்கள். வல்லாஹு ரஊஃபுன் பில் இபாத், இறைவன் தன்னுடைய அடியார்களின் மீது பேர் இரக்கமுடையவனாக இருக்கிறான் என்று சொல்லி மக்களில் இருக்கக்கூடிய ஒரு சில சாராரை பற்றி இறைவன் பேசுகிறான். மக்கள்ல இருக்கிற எல்லாரும் அல்லாஹ் சொல்லல, மக்களில் தேர்ந்தெடுத்து மிக மிக சொற்பமானவர்கள். அவர்களினுடைய நிலை எப்படி இருக்கும்னா, அவர்களுக்கு இந்த உலக வாழ்க்கை பெரிதாக தெரியாது. அவரினுடைய சுய வாழ்க்கையினுடைய இன்பங்கள், வசதிகள், ஏராளமான செல்வங்களோடு வாழ்வது அவருக்கு பெரிதாக தெரியாது. இம்மையே அவருக்கு தேவை கிடையாது. அவர்களினுடைய எண்ணம் முழுக்க முழுக்க எப்படி இருக்கும்னா, இறைவனினுடைய திருப்பொருத்தம் மட்டும் இருக்கும். அல்லாஹ்வினுடைய திருப்பொருத்தத்தை பெற்று வாழ வேண்டும், நாளைக்கு சுவனத்திற்கு செல்ல வேண்டும் என்பது மட்டுமே அவர்களினுடைய நோக்கமாக இருக்கும். அதற்காக வேண்டி அவர்கள் அவர்களையே அர்ப்பணித்து விடுவார்கள். அப்படிப்பட்ட மனம் கொண்டவர்களும் மனிதர்களிலிருந்து இருக்கிறார்கள். இறைவனினுடைய திருப்பொருத்தத்திற்காக வேண்டி எதை வேண்டுமானாலும் இழப்பார்கள். பொருளாதாரத்தை இழப்பார்கள், தம்முடைய நேரங்களை இழப்பார்கள், ஏன் இன்னும் சொல்ல போனால் தம்முடைய உயிரையும் கூட இழப்பார்கள். ஒரே ஒரு விஷயத்திற்காக வேண்டி இறைவனினுடைய திருப்பொருத்தத்தை நாடியவர்களாக இருப்பார்கள். யோசித்து பாருங்கள், இன்றைக்கு எத்தனை மக்கள் இறைவனினுடைய திருப்பொருத்தத்தை நாடிக்கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் திருமறையில பேசுகிறான், ஒரு ரிதுவானு மினல்லாஹி அக்பர், எல்லாவற்றையும் விட மிக பெரியது இறைவனினுடைய திருப்பொருத்தம் மாத்திரம்தான். உங்களினுடைய கணவன் மனைவியினுடைய திருப்பொருத்தத்தை நீங்கள் நாடி ஏதாவது இஸ்லாத்திற்கு மாற்றமான செயலில் ஈடுபடலாம். குடும்பத்தார்கள் ஏதாவது சங்கடப்படுவாங்க, அதனால நான் இதை செஞ்சுட்டு ஆகணும் என்று உங்களினுடைய சூழலை கருத்தில் கொண்டு இறைவனுக்கு புறமான காரியங்களில் இன்றைக்கு பல மக்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். உண்மையிலேயே அல்லாஹ்வினுடைய திருப்பொருத்தமா இல்ல ஊரார்கள் நம்மளை மெச்சி பேச வேண்டுமா என்கின்ற ஒரு சூழல் வந்தால் பல பேர் எதன் பக்கம் திரும்பி விடுவார்கள் என்றால், அல்லாஹ் நம்மளை மன்னிச்சிருவான், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. இன்றைக்கு இருக்கக்கூடிய உறவினர்கள், இன்றைக்கு இருக்கக்கூடிய ஊரார்கள், அவர்கள் நம்மளை பற்றி நன்றாக பேச வேண்டும், அது ஒன்றுக்காக வேண்டி மார்க்கத்தையே விற்கக்கூடியவர்கள் ஏராளமான மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் சஹாபாக்களினுடைய நிலையை நம்மால் பார்க்க முடியும். அவர்கள் தெளிவாக புரிந்து வைத்திருந்தார்கள், இந்த உலக வாழ்க்கை ஒன்னத்துக்கும் கிடையாது,
மிக மிக அற்பமானது என்பதை தெல்ல தெளிவாக புரிந்து வைத்திருந்தார்கள். இந்த உலகத்துல வசதி வாய்ப்போடு வாழணும், இந்த உலகத்துல கண்ணியமாக வாழ வேண்டும் என்பதை தாண்டி அவர்களினுடைய முழு நோக்கம் மறுமையை குறித்ததாக இருந்தது. மறுமையில கண்ணியவானவனாக இருக்க வேண்டும், மறுமையில் அழகானவனாக, நல்ல நறுமணம் கொண்டவர்களாக, மறுமையில் அந்தஸ்துடையவர்களாக வாழ வேண்டும். அதற்காக உயிரே போனாலும் பரவாயில்லை என்று தம்முடைய உயிரையும் அர்ப்பணித்த ஏராளமான சஹாபாக்கள் இருக்கிறார்கள். ஒரு அழகான ஒரு சம்பவம். ஒரு மனிதர் அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வருகிறார்கள். சஹாபாக்களே எப்படி சொல்றாங்கன்னா, அன்ன ரஜுலன் அஸ்வது அத்தன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு கருப்பு நிற மனிதர் ஒருவர் வருகிறார். பார்ப்பதற்கே அழகில்லாமல் சற்று மக்கள் அனைவரும் ஒதுக்கி வைக்கக்கூடிய ஒரு சூழலில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர், ஒரு கருப்பு நிற மனிதர் ஒருவர் வருகிறார். வந்துவிட்டு ரசூலுல்லாஹ் என்ன கேட்கிறார்னா, யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, இன்னி ரஜுலுன் அஸ்வத், நான் கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனாக இருக்கிறேன். ஓ முன்தின் ரீஹ், என்னுடைய உடலிலிருந்து துர்வாடை அடித்துக் கொண்டிருக்கிறது, துர்வாடை அடிக்கக்கூடிய கருப்பு நிற மனிதராக இருக்கிறேன். ஓ கபீஹுல் வஜ், என்னுடைய முகமும் பார்ப்பதற்கு சற்று அருவருப்பாக இருக்கிறது. லா மாலலி, எனக்கென்று எந்த செல்வமும் கிடையாது. அவரினுடைய நிலையை அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். உலகத்துல வாழும்போது எந்த விதமான அந்தஸ்தும் கிடையாது, கண்ணியமும் கிடையாது, பார்ப்பதற்கு அழகாகவும் இல்லை, என்னுடைய உடலிலிருந்து துர்வாடை வீசிக் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு மனிதனாக நான் வாழ்ந்து வருகிறேன். ஃபஇன் அன காத்தல்து ஹாவுலாய் ஹத்தா உக்தல், நான் இவர்களோடு என்னுடைய உயிரை நான் கொல்லுகின்ற வரைக்கும், இறைவனினுடைய பாதையில் என்னுடைய உயிர் பிரிகின்ற வரைக்கும் இவர்களோடு நான் போர் செய்தால் ஃபஐன அன, நான் எங்கே இருப்பேன் என்று கேட்கிறார். அவரினுடைய உள்ளத்துல இருக்கிற ஆசையை பாருங்க. இந்த உலகத்துல வாழணும், உலகத்துல செல்வமிக்கவனா வாழணும், செல்வமே இல்ல, மக்களால் ஒடுக்கப்பட்டுட்டோம், இதே மக்களுக்கு முன்னாடி நிறைய பொருளாதாரத்தோட கெத்தா வாழ்ந்து காட்டணும் என்கின்ற ஆசை அவருக்கு கிடையாது. இப்படிதான் என்னுடைய நிலை இருக்கிறது, நான் இவர்களோடு போரிட்டு கொல்லப்பட்டால் நான் எங்கே இருப்பேன் என்று கேட்கிறார்கள். ரசூலுல்லாஹ் ஒரே வார்த்தை சொல்கிறார்கள், ஃபில் ஜன்னா, நீ சொர்க்கத்தில் இருப்பாய். உடனே செல்கிறார், அங்க இருக்கக்கூடிய எதிரிகளோடு போரிடுகிறார், அவரால் முடிந்த அளவிற்கு போரிடுகிறார், இறுதியில் கொல்லப்படுகிறார். கொல்லப்பட்டு முடித்தவுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடத்தில் செல்கிறார்கள். சென்று விட்டு அவரை பார்த்து சொல்கிறார்கள், கது பையலல்லாஹு வஜ்ஹக, அல்லாஹ் உம்முடைய முகத்தை அழகானதாக மாற்றிவிட்டான். வ தையப ரீஹக, உம்முடைய நறுமணத்தை மிகவும் நறுமணமிக்கதாக இறைவன் உங்களினுடைய நறுமணத்தை மாற்றிவிட்டான். வ அக்ஸர மாலக, உங்களினுடைய செல்வத்தை இறைவன் விசாலமாக்கி விட்டான். இதை சொல்லிவிட்டு மேலும் சொல்கிறார்கள், வலக்கத் ரஅய்து ஸௌஜதஹு மின் ஹூருல் ஈன், இவரினுடைய சொர்க்கத்தினுடைய துணைவியரான ஹூருல் ஈன்களை நான் பார்த்துக் கொண்டிருக்கிறேன். ததுஹுலு பைனஹு வ பைன ஜுப்பதிஹி, இவருக்கும் இவரினுடைய ஜுப்பாவிற்கும் மத்தியிலே ஊடுருவி சென்று கொண்டிருக்கிறார்கள்.
என்று அல்லாஹ்வினுடைய தூதர் அவர்கள் நற்செய்தி சொன்னார்கள். அந்த சஹாபியினுடைய மனநிலை எப்படி இருந்தது? உலகத்துல ஒரு வீடு கட்டணும், எந்த சொந்தக்காரங்களாம் நம்மளை பார்த்து இழிவா பேசினாங்க அவங்களுக்கு முன்னால் கெத்தா நம்ம வாழ்ந்து காட்டணும், உலகத்துல கண்ணியவானாக இருக்க வேண்டும் என்பது அவர்களினுடைய நோக்கம் கிடையாது. உலக மக்களுக்காகவோ உலகத்திற்காகவோ தம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்க கூடியவர்கள் அவர்கள் கிடையாது. அவர்கள் தெரிந்து வைத்திருந்தார்கள், எல்லாவற்றையும் விட இறைவனினுடைய திருப்பொருத்தம் அதிகமானது, மறுமையினுடைய வாழ்க்கையில் கண்ணியமாக வாழ்வதுதான் மிக சிறந்தது என்பதை உணர்ந்திருந்தார்கள். அதற்கு ஏற்றாற்போல் அவர்கள் வாழ்ந்தார்கள். இந்த ஒட்டுமொத்த குர்ஆன் வசனங்களும் சஹாபாக்களினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய படிப்பினைகளும் வெறுமனே நமக்கு தூங்குறதுக்கு சொல்லக்கூடிய கதைகள் மாத்திரம் கிடையாது. நம்முடைய வாழ்க்கையை நாம் செதுக்கிக் கொள்வதற்கான நமக்கு வழங்கப்பட்ட படிப்பினைகள் என்பதை புரிந்து கொண்டு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் ஒவ்வொரு நேரமும் அனைத்து காரியங்களிலும் இறைவனினுடைய திருப்பொருத்தத்தை நாடி மரணிக்கக்கூடிய நன்மக்களாக ஒரு ரஹ்மான் நம்மில் ஒவ்வொருவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.